ஃப்ரெண்ட்ஸ், honey chilli potato அருமையாக ரெடி. நம் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த honey chilli potato செய்வதற்கு இரண்டு உருளைக்கிழங்கை தோல் நீக்கி நறுக்கி எடுத்து விடலாம். நம் உருளைக்கிழங்கு தோல் நீக்கிய பின் நீளமாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு தோலை எடுத்த பின் நாம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு நறுக்குவது போல் நீள வாக்கில் நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நீள வாக்கில் நறுக்கிய பின் நாம் இரண்டு முறை ஐஸ் வாட்டரில் போட்டு எடுத்து விடலாம். நாம் நறுக்கிய உருளைக்கிழங்கை இப்படி ஒரு பவுலில் போட்டு ஐஸ் வாட்டரில் போட்டு எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இரண்டு முறை ஐஸ் வாட்டரில் போட்டு எடுப்பதால் ஸ்டார்ச் தன்மை நீங்கிவிடும். நாம் நன்றாக மிக்ஸ் செய்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஐஸ் வாட்டரில் போட்ட பின் வேறு பாத்திரத்தில் மாற்றி அதனுடன் கார்ன்ஃப்ளவர் மைதா மாவு சேர்த்து பொரித்து எடுத்து விடலாம். நாம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இரண்டு ஸ்பூன் மைதா மாவு, தேவையான அளவு தூள் உப்பு, ஒரு ஸ்பூன் குழம்பு மசால் பொடி, கால் ஸ்பூன் பெப்பர் தூள். ஃப்ரெண்ட்ஸ், நாம் நன்றாக மிக்ஸ் செய்து எண்ணெயில் பொரித்து விடலாம். நாம் நன்றாக கோட் செய்து நாம் தண்ணீர் எதுவும் சேர்க்காமல் அப்படியே மிக்ஸ் செய்து ஒரு பத்து நிமிடம் சென்ற பின் எண்ணெயில் பொரித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் honey chilli potato செய்வதற்கு பூண்டு, வெங்காயம், குடைமிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் பூண்டு வெங்காயம் நறுக்கிய பின் குடைமிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் ஹனி சில்லி பொட்டேட்டோக்கு குடைமிளகாய் போட்டால் டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் குடைமிளகாய் நறுக்கிய பின் பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு கார்ன்ஃப்ளவர் மைதாவுடன் நன்றாக ஊறி வந்துவிட்டது. நாம் எண்ணெயில் பொரித்து விடலாம். எண்ணெய் காயவும் உருளைக்கிழங்கை பொரித்து எடுத்து விடலாம். நாம் உருளைக்கிழங்கை பொரித்து விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வைத்து வேக வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனவுடன் நாம் எடுத்து விடலாம். நாம் அனைத்து உருளைக்கிழங்கையும் பொரித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு இப்படி பொரித்து எடுத்த பின் நாம் ஹனி பொட்டேட்டோ ரெடி செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் honey chilli potato செய்வதற்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் நறுக்கிய பூண்டை சேர்த்து விடலாம். பூண்டு ஒரு நிமிடம் நன்றாக வதங்கவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். பூண்டு இந்த அளவு வதங்கவும் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் வதங்கும் போதே குடைமிளகாய் வெங்காயத்திற்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து விடலாம்.
வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாம் நறுக்கிய பச்சை மிளகாய், குடைமிளகாயை சேர்த்து விடலாம். நாம் குடைமிளகாயை சேர்த்து ஒரு முறை நன்றாக கிளறி மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் வைத்து விடலாம். குடைமிளகாய் நன்றாக வெந்து வந்துவிடும். குடைமிளகாய் இந்த அளவு வதங்கவும் இரண்டு ஸ்பூன் சோயா சாஸ், இரண்டு ஸ்பூன் சில்லி சாஸ், இரண்டு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப். நாம் சாஸ் சேர்த்து ஒரு முறை நன்றாக கிளறிய பின் பொரித்த உருளைக்கிழங்கை சேர்த்து விடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு முறை கிளறி நாம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை கரைத்து சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கார்ன்ஃப்ளவருடன் சிறிது தண்ணீர் கலந்து கரைத்து சேர்த்து விடலாம். இந்த அளவு தண்ணீர் ஊற்றி கரைத்து சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கார்ன்ஃப்ளவர் கரைத்து சேர்த்த பின் இரண்டு ஸ்பூன் தேன் சேர்த்து விடலாம். இந்த அளவு தேன் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், தேன் சேர்த்து நாம் ஹை ஃப்ளேமில் ஒரு முறை கிளறி மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். நாம் வெங்காயத்தாள் இருந்தால் மல்லி இலைக்கு பதில் வெங்காயத்தாள் சேர்த்தாலும் அது மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், honey chilli potato அருமையாக ரெடி. நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த honey chilli potato அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான ஹனி சில்லி பொட்டேட்டோவை நம் வீட்டிலே மிக எளிமையாக செய்துவிடலாம். ஃப்ரைட் ரைஸ் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக அருமையாக இருப்பதோடு வெறும் இந்த ஹனி சில்லி பொட்டேட்டோவை குழந்தைகளுக்கு கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள். கடைகளில் கிடைப்பது போலவே மிக அருமையாக இருப்பதால் இது குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிக டேஸ்டியான ஹனி சில்லி பொட்டேட்டோவை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.